மேரேஜுக்கு அப்புறமா தனது கணவருடன் கார்த்திகா ஹனிமூன் போயிருக்கும் வீடியோக்கள் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. நடிகை ராதாவின் மூத்த மகள் கார்த்திகாக்கு ரோஹித் மேனன் என்பவருடன் நவம்பர் 19ஆம் தேதி பிரம்மாண்டமா மேரேஜ் நடந்துச்சு. கேரளா முறைப்படி ஆடம்பரமா நடந்த இந்த மேரேஜ்ல கார்த்திகா தங்க இழையால நெய்யப்பட்ட பட்டு புடவையில கை கழுத்து என அடுக்கடுக்கா கிலோ கணக்குல தங்க நகைகள் போட்டு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வந்திறங்கியது சோசியல் மீடியால பெரிய அளவுல கவனம் ஈர்த்தது. கார்த்திகாவின் கணவர் ரோஹித் மேனன் துபாய் மாப்பிள்ளனும் இவர் பெரிய பிசினஸ் மேனுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில கார்த்திகா தனது கணவருடன் துபாய் போயிருக்காங்க. மேலும் அங்க ஹனிமூனை என்ஜாய் பண்ணும் இந்த ஜோடி அது தொடர்பான போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வீடியோக்கள் இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. மேரேஜுக்கு அப்புறமா தனது கணவருடன் நடிகை ஹர்திகா பண்ணும் சேட்டைகள் சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. கேரளாவை சேர்ந்த நடிகை ஹர்திகா இப்ப ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகும் கார்த்திகை தீபம் சீரியல்ல தீபா என்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இதற்கிடையில ஹர்திகாவுக்கு கடந்த நவம்பர் 6ஆம் தேதி கேரளால சிம்பிளா மேரேஜ் நடந்தது. அது தொடர்பான போட்டோஸை ஹர்திகா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி பெஸ்ட் மூமெண்ட்ஸ் ஆஃப் my லைஃப்னு பதிவிட்டாங்க. இதுவரைக்கும் தனது கணவர் குறித்து எந்த வீடியோக்களும் வெளியிடாத ஹர்திகா முதல் முறையா மேரேஜுக்கு அப்புறமா கணவருடன் பைக் ரைடிங் போன ஒரு வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில ஹர்திகா திரும்பவும் தன்னுடைய கணவருடன் பைக்ல போகும் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல குறும்புத்தனத்தோடு சேட்டைகள் பண்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டே போறாங்க. அந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. தனது ட்வின்ஸ் குழந்தைகளோட ஸ்வேதா கியூட்டா ஒரு போட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. சன் டிவில டெலிகாஸ்ட் ஆன சந்திரலேகா சீரியல்ல அறிமுகமான ஸ்வேதா அந்த சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஃபேமஸ் ஆனாங்க. அதைத் தொடர்ந்து சன் மியூசிக் ஆங்கர் மால்மருகாவை காதலித்து வந்த அவங்க போன வருஷம் அவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. பிறகு கன்சீவான அவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தை பிறந்தது. அதைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் விழாவை நடத்தியிருந்த இவங்க தங்களுடைய குழந்தைகளுடன் போட்டோ ஷூட் நடத்தி அதை தங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில திரும்பவும் ஸ்வேதா தனது குழந்தைகளுடன் தனியா ஒரு போட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த நாள் எனக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சு அப்படின்னு முத்து படத்தை தியேட்டர்ல பார்த்து எமோஷனல் ஆகி இருக்காங்க ஆக்ட்ரஸ் மீனா.
90ஸ்கள்ல பல பேரோட கனவு கன்னியா இருந்தவர் கண்ணழகி மீனா. மீனா தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அனைத்து தென்னிந்திய மொழிகளையும் நடிச்சு சிறந்த நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாள் என்பதால அதை முன்னிட்டு முத்து படம் நேத்து ரிலீஸ் ஆச்சு. அதையடுத்து மீனா டைரக்டர் KS Ravikumar மற்றும் படக்குழுவுடன் சேர்ந்து தியேட்டருக்கு போய் முத்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. படம் பார்க்க வந்த அவங்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. அது தொடர்பான வீடியோவை மீனா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி இந்த நாள் எனக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சுன்னு ஹாப்பியா பதிவிட்டிருக்காங்க. அதுக்கு கீழே ஃபேன்ஸ் எல்லாம் ஆல்வேஸ் எவர்கிரீன் பியூட்டி மீனா அப்படின்னு ஹார்ட் எமோஜிகளை தட்டி விட்டுருக்காங்க. நீங்க தான் எப்பவுமே எங்களுடைய favourite person, love you so much நானு அப்படின்னு ஆக்ட்ரஸ் காஜல் அகர்வால் தன்னுடைய அப்பாக்கு கியூட்டா பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. நடிகை காஜல் அகர்வால் படங்கள்ல நடித்துக் கொண்டிருக்கும் போதே 2 வருஷத்துக்கு முன்னாடி கௌதம் கிச்லு என்பவரை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து நடித்து வந்த அவங்க மேரேஜ் ஆன ஒரு வருஷத்திலேயே கன்சீவ் ஆனாங்க. அதையடுத்து போன வருஷம் ஏப்ரல் மாதம் காஜலுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு நீல் கிச்சுலுன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த நிலையில காஜல் அகர்வால் தனது அப்பாவின் சில போட்டோஸை ஷேர் பண்ணி அவருக்கு பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. அதுல happy birthday Nanu, we love you so so much, நீங்க தான் எப்பவுமே எங்களுடைய ஃபேவரட் பர்சன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பாவுக்கு கியூட்டா விஷ் பண்ணிருக்காங்க. பிரபல ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் டக்ளஸ் தனது குடும்பத்துடன் தஞ்சை கோயில்ல சாமி தரிசனம் செய்திருக்காரு. அது தொடர்பான போட்டோஸை அவரு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி இந்தியாவின் சிறந்த கோயிலை விசிட் பண்ணிட்டேன் அப்படின்னு நெகிழ்ச்சியா பதிவிட்டிருக்காரு. தஞ்சை பெரிய கோயில் தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா சர்வதேச அளவிலும் புகழ்பெற்ற உலகின் மிகப்பெரிய கோயில். இந்த கோயில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டா திகழ்வதோடு உலக பாரம்பரிய சின்னமாவும் விளங்கி வருது. இந்த நிலையில தி அமெரிக்க பிரசிடென்ட், the game உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்ச பிரபல ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் டக்ளஸ் குடும்பத்துடன் இந்தியா வந்திருக்காரு. இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள், வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களை பார்வையிட்டு வரும் அவரு தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தனது மனைவி கேத்தரின் செட்டா ஜோன்ஸ் மற்றும் மகன் டைலன்ஸ் ஆகியோருடன் சாமி தரிசனம் செய்திருக்காரு. நாங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம்டி அப்படின்னு மறைந்த சித்ராவின் நினைவு நாளான இன்னைக்கு அவங்கள நடிகை ஹேமா நினைவு கூர்ந்திருக்காங்க. தொலைக்காட்சியில விஜேவா தன்னுடைய திரைப்பயணத்தை ஆரம்பித்த சித்ரா அதையடுத்து சீரியல்கள்ல வாய்ப்பு வர தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதன்படி விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன சரவணன் மீனாட்சி சீரியல் மூலம் அவங்களுக்கு நல்ல அறிமுகம் கிடைத்தது. அதை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முல்லை கேரக்டர்ல நடிச்சு பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனாங்க.
இந்த நிலையில கடந்த 2020 டிசம்பர் 9ஆம் தேதி இதே நாள்ல சித்ரா திடீர்னு தனது உயிரை மாய்த்து கொண்டது ரசிகர்கள் மற்றும் திரையுலகினருக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய இழப்ப ரசிகர்கள் தாங்கிக் கொள்ள முடியாம தவிக்கிறாங்க. இந்த நிலையில சித்ராவின் மூன்றாவது நினைவு நாளான இன்னைக்கு ரசிகர்கள் பலரும் அவங்கள நினைவு கூர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல சித்ராவுடன் நடிச்ச நடிகை ஹேமாவும் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல சித்ராவுடன் இருந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி நாங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம்டின்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. தனது பர்த்டேவை டான்ஸ் ஆடி உற்சாகமா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க ஆக்ட்ரஸ் திவ்யா ஸ்ரீதர். சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் திவ்யா ரெகுலரா தன்னுடைய குழந்தையின் வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அவங்க ஷேர் பண்ணும் வீடியோக்கு கீழே நிறைய பேர் குழந்தை அப்படியே அர்ணவ் மாதிரியே இருக்கு, இப்படி ஒரு கியூட்டான ஃபேமிலியை மிஸ் பண்றீங்க, சீக்கிரமா ரியலைஸ் பண்ணி திரும்பி வாங்க அப்படின்னு அர்ணவை டேக் பண்ணிட்டு வராங்க. அதை பார்த்து திவ்யா ஸ்ரீதர் பிரியூஷி டாட்டர் ஆஃப் திவ்யான்னு பதிவிட்டு என் குழந்தைக்கு அம்மாவே போதும், நானே என் பொண்ணை தனியா வளர்ப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு திவ்யா ஸ்ரீதர் தன்னுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாங்க. அவங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிட்டு வராங்க. திவ்யா ஸ்ரீதரும் ஒரு குட்டி பொண்ணோடு சேர்ந்து ஹாப்பியா டான்ஸ் ஆடும் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அதே சிரிப்பு லவ்வோடு இன்னொரு வருஷத்தையும் நான் செலிப்ரேட் பண்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உங்களை இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கணவர் இருந்ததுக்கு அப்புறமா பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்ட ஸ்ருதியின் போட்டோக்கு கீழே ஃபேன்ஸ்லாம் சிலர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பிரபல சின்னத்திரை நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியாவின் கணவர் அரவிந்த் சில நாட்களுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல உயிரிழந்தாரு. மேரேஜ் ஆகி ஒரு வருஷமே ஆன நிலையில கணவரின் இழப்பு ஸ்ருதிய பெரும் சோகத்துல ஆழ்த்தியது. கணவரின் நினைவால தவித்து வரும் அவங்க மேரேஜுக்கு முன்னாடி அரவிந்துடன் எடுத்துக்கிட்ட போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை தொடர்ந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி எமோஷனலா பதிவிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில கணவர் இறந்ததுக்கு அப்புறமா பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளாம இருந்த ஸ்ருதி இப்போ ஒரு பார்லர் இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அது தொடர்பான போட்டோவை அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த போட்டோக்கு கீழே நிறைய பேர் கம்பேக் ஸ்ருதி, உங்களை இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. Happy birthday to my amazing husband அப்படின்னு தன்னுடைய கணவர் ஆர்யாக்கு மனைவி ஷாயிஷா கியூட்டா பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. வனமகன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான நடிகை சாயிஷா சூர்யா, ஆர்யா, கார்த்தி, விஜய் சேதுபதி என டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியா நடிச்சு ஷார்ட் பீரியட்லயே முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. ஆனா அதே வேகத்துல நடிகர் ஆர்யாவை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தாங்க.
மேரேஜ் ஆன 2 வருஷத்துல பெண் குழந்தைக்கு அம்மாவாகி குடும்பம் குழந்தைன்னு ரொம்ப பிஸியா இருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஆர்யா தன்னுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்றாரு. கணவரின் வீடியோவை ஷாயிஷா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி, happy birthday to my most amazing husband, நீங்க என்னுடையதா இருப்பதற்கு நன்றி, நான் எப்பவுமே உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு கியூட்டா பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த போஸ்டுக்கு கீழே நிறைய பேர் ஆர்யாக்கு பர்த்டே விஷஸ் தெரிவிச்சிட்டு வராங்க.